Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து எங்கள் அம்மா வந்து எப்பயுமே எனக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து அரைச்சி கொடுப்பாங்க. அது எப்படி அரைச்சி கொடுக்குறாங்க அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து மிரளி விரலி மஞ்சள் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் வந்து போடு போட்டுக்குருவாங்க. அதுக்கப்புறம் வந்து சம்பா மிளகா இருக்குல்ல, நீட்ட நீட்டமாக இருக்கும்ல அந்த மிளகா, அந்த மிளகா தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு ஒன்றரை கிலோ கிட்ட வந்து போட்டுக்கிருவாங்க. சங் சம்பா மிளகா வந்து இந்த அளவில் தான் எப்பயுமே எனக்கு வந்து மிளகா அரைச்சி கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் எல்லா குழம்புக்குமே இதுதான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். சம்பா மிளகாக்கு அடுத்து அடுத்து வந்து குண்டு மிளகா இருக்குல்ல, குண்டு குண்டாக இருக்கும்ல குண்டு மிளகா, அது வந்து ஒரு அரை கிலோ வந்து யூஸ் பண்ணுவாங்க. மொத்தம் வந்து சம்பா மிளகா ஒன்றரை கிலோ, குண்டு மிளகா அரை கிலோ, மொத்தம் வந்து ரெண்டு கிலோ மிளகாவுக்கு தான் வந்து நான் இப்போ திங்ஸ் எல்லாமே வந்து இதை சொல்கிறேன். குண்டு மிளகா வந்து அரை கிலோ. அடுத்து வந்து மல்லி, நம்ம நாட்டு மல்லி இருக்குதுல்ல, நாட்டு மல்லி இருக்கும், நம்ம அந்த பெரிய பெரிய மல்லி இருக்கும். நாங்கள் வந்து நாட்டு மல்லி தான் வந்து வாங்குவோம். அந்த நாட்டு மல்லி வந்து எங்களுக்கு வந்து ஒரு கிலோ அரைச்சிக்குவாங்க. ரெண்டு கிலோ மிளகாவுக்கு ஒரு கிலோ வந்து நாட்டு மல்லி அது வந்து எடுத்துக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து சோம்பு, நான் இப்போ சொல்கிறது எல்லாமே வந்து காய வைக்கிற பொருள் சோம்பு. இது வந்து அடுத்து வந்து சோம்பு வந்து இரநூத்தம்பது கிராம் வந்து சோம்பு. சோம்பு நம்ம எப்பயுமே இது குழம்புக்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த சோம்பு வந்து இரநூத்தம்பது கிராமு. அடுத்து வந்து சீரகம், இதில் சின்ன சீரகம் இருக்கும்ல, இது வந்து பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம் ஒரு இது ஒருத்தவங்க சொல்லுவாங்க. இதே வந்து சின்ன சீரகத்தை வந்து சீரகத்தை வந்து அது வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம். அடுத்து வந்து மிளகு, நம்ம மிளகு வந்து காரத்துக்கு வந்து இதுலேயும் வந்து சேர்ப்பாங்க. மிளகு வந்து ஒரு ஐம்பது கிராம் வந்து சேர்த்துருக்காங்க. இந்த பொருள் எல்லாமே வந்து காய வைக்க வேண்டிய பொருள். சம்பா மிளகா, குண்டு மிளகா, மல்லி, சோம்பு, சீரகம், மிளகு, இது இந்த அஞ்சு பொருளும் வந்து காய வைப்பாங்க. எப்பயுமே வந்து ஒரு நாலு நாள் வந்து நல்லா வந்து வெயிலில் வந்து காய வச்சுருவாங்க. அந்த அந்த மிளகா எல்லாமே வந்து நல்லா மிளகா எப்படி காயிற பதம் அப்படின்னா வந்து மிளகா வந்து உடச்சா வந்து உடையும், அதே வந்து காயிற பதம். மிளகா வந்து நல்லா வந்து காஞ்சிருச்சுன்னு அர்த்தம் அர்த்தம். அடுத்து வந்து இதெல்லாம் வந்து வறுக்க வேண்டிய பொருள். நம்ம மிளகா மிளகா அப்படி அரைச்சி நம்ம மிளகா காஞ்சதுக்கப்புறம் நம்ம மிஷினுக்கு அரைக்க போகையில் இது வந்துலாம் வறுக்கணும். கடுகு வந்து நூறு கிராம் வந்து போட்டு போடுவாங்க போட்டுக்குருவாங்க. அதை வந்து நல்லா வந்து வறுத்துக்குவாங்க. அடுத்து வந்து வெந்தயம் நூறு கிராம், அதே மாதிரி வந்து இதையும் வந்து நல்லா வந்து வறுத்துக்குவாங்க. அடுத்து வந்து நம்ம சாப்பாட்டு அரிசி, நம்ம புழுங்கல் அரிசி வீட்டுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, சாப்பாட்டுக்கு இருக்கிற அரிசி வந்து புழுங்கல் அரிசின்னு சொல்லுவோம்ல, அது வந்து ஒரு நூறு கிராம். அதையும் வந்து நல்லா பொரியரிசி மாதிரி வறுத்துக்குவாங்க. அதையும் வந்து நல்லா வந்து பொரியரிசி மாதிரி வறுத்துக்கிட்டு இதை மூணையும் வறுத்துக்கிட்டு நம்ம வந்து நம்ம இப்போ இன்றைக்கி மிளகா அப்படி நாலு நாள் வந்து மிளகா நல்லா காய வச்சுட்டோம், இன்றைக்கி அரைக்க போகிறோம் அப்படின்னா வந்து அன்னைக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த மஞ்சள் சேர்த்துக்கிடுவாங்க.
அப்புறம் வந்து கடுகு, வெந்தயம், சாப்பாட்டு அரிசி இது மூணையும் வந்து நல்லா வந்து வறுத்துக்கிட்டு அதையும் வந்து சேர்த்துக்கிடுவாங்க. இந்த மஞ்சள் வந்து சேர்த்து நம்ம வந்து காய வைக்கக்கூடாது. எல்லாமே சேர்த்து மிஷினில் அரைச்சிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு கவரில் தான் போட்டு நான் எப்போயுமே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிருவேன். மிளகாத்தூள் பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ ரெட் கலராக இருக்குது பாருங்கள். குழம்பு வந்து அவ்வளவு எல்லாமே நாங்கள் வைக்கிற இந்த மிளகாத்தூளில் வந்து குழம்பு வச்சோம் அப்படின்னா வந்து நல்லா ரெட் கலராக இருக்கும். நாங்கள் வந்து வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு, கறி குழம்பு, மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, சாம்பார், புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே வந்து காரக்குழம்பு எல்லாத்துக்குமே வந்து இந்த மிளகாத்தூள் தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். வேறு எந்த மிளகாத்தூளுமே யூஸ் பண்ண மாட்டேன். எங்கள் குழம்புலாம் வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயுமே நாங்கள் வந்து இந்த அளவில் தான் வந்து மிளகாத்தூள் அரைச்சி நாங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கிருவோம். கொஞ்சம் வந்து வெளியில் டபரா செட்டில் எடுத்து கொட்டி வச்சுக்கிருவோம். தேவைப்படுறப்ப எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நாங்கள் வந்து எப்போயுமே வந்து ரெண்டு கிலோ மிளகா அரைப்பேன். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு சிக்ஸ் மந்த்து கிட்ட எனக்கு வந்து வரும். நல்லாயிருக்கும். ரொம்பவும் நல்லா ரெட் கலராக நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே. குழம்புவே வந்து பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், மிளகாத்தூள் நான் அரைச்சி நான் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிருவேன். வேணுன்றப்ப எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டப்பாவில் போட்டு நான் வந்து குழம்புக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிருவேன்.